அருமைக்குரிய Semmozhi Nambi Tv நேயர்களுக்கு அன்பான வணக்கம். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு நேரடியாக வருவதற்கு அன்பு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அருள் மிகுந்த நேயர்களே, இன்று ஒரு தகவல். இன்று ஒரு தகவல். இன்றைக்கு பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு வந்திருக்கிறார். ஆகவே இதை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற அடிப்படை எண்ணத்தின் காரணமாக உங்களுக்கு இதை தகவலாக சொல்லுகிறேன். கடந்த முறை அவர் தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு வருகின்ற பொழுது திருநெல்வேலியிலே முழங்கினார். என்னவென்று சொன்னால், தமிழகத்துக்கு அவர்கள் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து திணிப்பதாகவும் அந்த திட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசு ஒத்துழைப்பு தராத மாதிரி அவர் பேசியிருக்கிறார். ஒரு பிரதமர் இப்படிப்பட்ட பொய்யுரைகளை சொல்லுவது ஏற்புடையதல்ல. இதைதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அருமையாக சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அவர்கள் என்னவோ திட்டங்களை கொண்டு வந்து இங்கே திணிப்பது போலவும் நாங்கள் அதை தடுப்பது போலவும் அவர் தவறாக பேசிக் கொண்டிருக்கிறார் என்று அருமையாக சுட்டி காட்டினார். அருமைக்குரிய நேயர்களே, ஒரே ஒன்றை மட்டும் நான் உங்கள் மத்தியிலே விளக்கமாக சொல்லி உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். தமிழகத்திற்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேண்டும் என்று ஒரு முடிவு செய்து கோரியதினால் இந்தியாவிலே இருக்கின்ற எய்ம்ஸ் மருத்துவமனை ஒரு தரமான மருத்துவமனையாக இருக்கும் என்ற காரணத்தினால் தமிழகத்திற்கு வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டதின் காரணமாக பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று அன்றைக்கு இருந்த அரசாங்கத்திடம் எய்ம்ஸ் மருத்துவமனை வருவதற்கு இடத்தை தேர்வு செய்யுங்கள் என்று அவர்கள் ஒரு கடிதத்தை அனுப்பினார்கள். ஒன்றிய அரசிலிருந்து வந்த கடிதத்தின் அடிப்படையில் இடத்தை தேர்வு செய்து இரண்டு இடங்கள் தேர்வு செய்து தமிழ்நாட்டிலே மூணு பத்து ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று ஒன்றிய அரசிற்கு அனுப்பப்பட்டது. அதற்கு பின்னால் இருபத்தி எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைஞ்சு அன்று ஒன்றிய நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிறது. அதிலே அன்றைய நிதி அமைச்சராக இருந்த அருண் ஜேட்லி மதுரையிலே எய்ம்ஸ் மருத்துவமனை அமையும் என்று ஒரு அறிவிப்பை கொடுக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் அறிவிப்பு கொடுத்து ரெண்டாயிரத்தி பதினைந்து சென்று விட்டது, ரெண்டாயிரத்தி பதினேழு சென்று விட்டது. ரெண்டாயிரத்தி பதினேழில் அப்பொழுதும் எய்ம்ஸ் மருத்துவமனை வருவதா இல்லையா என்று தெரியவில்லை. அந்த சூழலிலே மதுரை உச்ச உயர்நீதிமன்ற கிளையிலே ஒரு பொதுமன தா பொது பொது முறையீடு ஒன்று தாக்கல் செய்யப்படுகிறது. ஏன் மருத்துவமனை எப்போது மரு மதுரைக்கு வரும் என்று கேள்வி கேட்கின்ற பொழுது அப்பொழுது அதில் இருக்கின்ற நியாயத்தின் அடிப்படையிலே நம்முடைய மதுரை உயர்நீதிமன்றம் நான்கு மாதங்கள் கெடு வைத்து எய்ம்ஸை உடனடியாக திறக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். முடிவு செய்ததன் விளைவாக எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டுகிறோம் என்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை மாதம் பதினைஞ்சாம் தேதி அடிக்கல் நாட்டப்படும், பிரதமர் கையால், அதுவும் பிரதமருடைய திருக்கையால் அடிக்கல் நாட்டப்படும் என்றெல்லாம் அவர்கள் விளம்பரப்படுத்தினார்கள். ஆனால் நடக்கவில்லை. அது தள்ளி வைக்கப்பட்டு விட்டது. அதற்கு பிறகு பாராளுமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டது, வந்துவிட்டது. அதன் காரணமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் வந்துவிட்டது என்ற காரணத்தின் அடிப்படையிலே இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மதுரையிலே அடிக்கல் நாட்டப்படுகிறது. அடிக்கல் நாட்டப்பட்டு எய்ம்ஸ் நிச்சயமாக வரும் என்று சொன்னார்கள். ஆனால் வரவில்லை, இதுவரை வரவில்லை. ஏன் வரவில்லை என்று நாம் காரணத்தை கேட்கிறோம். தகுதி தகுதியான பதில் இல்லை. அதற்கு பிறகு நாங்களும் எய்ம்ஸ் ஆரம்பித்து விட்டோம் என்று சொல்லுவதற்காக ராமநாதபுரத்திலே ஒரு இடத்தை வாடகைக்கு பேசுகிறார்கள். ஒரு கல்லூரியிலே ஒரு இடத்தை வாடகைக்கு பேசி அந்த வாடகைக்கு பேசிய இடத்திலே அங்கே எய்ம்ஸ் ஆஸ்பத்திரியை மத்திய சர்க்கார், ஒன்றிய சர்க்கார் அங்கே ஆரம்பிக்கிறார்கள். நான் கேட்கிறேன் அருமைக்குரிய நேயர்களே, அங்கே வேண்டிய படுக்கை வசதி இருக்கிறதா? தேவையான பொருட்கள் இருக்கின்றதா? சரியான முறையிலே அங்கே இல்லை. ஆனால் பேரளவுக்கு ராமநாதபுரத்திலே போய் மதுரை எய்ம்ஸ் ஆஸ்பத்திரியை ஆரம்பித்தார்கள். அது தற்காலிகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. மறுபடியும் நீங்கள் மதுரையில் ஆரம்பிக்க வேண்டும் என்று கேட்டதன் விளைவாக அவர்கள் மதுரையிலே ஆரம்பிப்போம் என்று அவர்கள் மாநில அரசிடமிருந்து ஏறத்தாழ மதுரையிலே இருநூத்தி இருபத்தி நாலு புள்ளி இருபத்தி நாலு ஏக்கர் நிலத்தை வாங்கி கொண்டார்கள். மத்திய சர்க்காருக்கு நம்முடைய அரசு அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது, தமிழ் மாநில தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிறது. இதை வைத்துக்கொண்டு அவர்கள் ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்கிறேன் என்று சொன்ன காரணத்தினால் ஏறத்தாழ நண்பர்களே திட்ட மதிப்பீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் கோடி அதிகமாகிவிட்டது. இதை நாம் எவ்வளவு சிரமத்துடன் இந்த திட்டத்தை சமாளிக்க வேண்டியிருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கு பிறகு மத்திய அரசு இந்தியாவில் இருக்கின்ற பிற மாநிலங்களிலே எய்ம்ஸ் மருத்துவமனை ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை எல்லாம் மத்திய அரசினுடைய சொந்த நிதியிலிருந்து அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை எல்லாம் அங்கே உருவாக்கப்பட்டது. ஆனால் இங்கு மட்டும், மதுரையில மட்டும் மத்திய அரசு நிதியை கொடுப்பதற்கு தயங்குகிறார்கள். காரணம் என்ன? நீங்கள் தமிழ்நாட்டிற்கு என்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறீர்கள்? பொய் பேசக்கூடாது. பொய் பேசி வாக்குகளை சேகரிக்க வேண்டும் என்ற ஒரு குறுகிய மனத்துடன் தயவு செய்து பேசக்கூடாது. அதை பிரதமரே பேசக்கூடாது. அப்படி தமிழ்நாட்டிற்கு எதுவும் செய்யாமல் என்ன செய்தார்கள் தெரியுமா? அருமைக்குரிய நம்முடைய நேயர்களே, அவர் ஜப்பானில் இருக்கின்ற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துடைய பெயர் ஜெய்கா, ஜெய்கா என்கின்ற நிறுவனம், ஜப்பான் ஜெய்கா நிறுவனம் இதிலே ஒப்பந்தம் போடுகிறார்கள். ஒப்பந்தம் போட்டு எண்பத்தி ரெண்டு சதவீதம் நிதி அவர்கள் கொடுப்பது, பதினெட்டு சதவீதம் ஒன்றிய அரசு கொடுப்பது என்று முடிவெடுக்கிறார்கள். முடிவெடுத்த பின்னாலே ஏறத்தாழ அருமைக்குரிய நேயர்களே, அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆய அவருடைய முடிவின்படி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய், ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் ஜப்பான் நிறுவனம், பைக்கா நிறுவனம் கொடுப்பதற்கு ஒப்பந்தத்திலே கையெழுத்து போட்டிருக்கிறார்கள். ஆனால் வெறும் பதினெட்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம் என்றால் எட்நூத்தி இருபத்தி ஏழு கோடி தான் நம்முடைய ஒன்றிய சர்க்கார் அதிலே மூலாதாரம் செய்கிறார்கள். அப்போ இதை கூட செய்து தர முடியாமல் இன்றைக்கு ஒன்றிய சர்க்கார் தமிழ்நாட்டை பழி வாங்குகிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் அவர்கள் இன்றைக்கு ஏதோ தமிழ்நாட்டிற்கு தலைமேல் கொண்டு வந்து கொடுப்பதைப் போல தேர்தலை முன்னிட்டு பொய் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பொய் பிரச்சாரத்தை அண்ணாமலை செய்யலாம், அமித்ஷா கூட செய்யலாம், ஆனால் ஒரு பிரதமர் செய்யலாமா? மங்கை கங்கை மங்கை சூதகமானால் கங்கையிலே குளிக்கலாம், கங்கையே சூதகமானால் எங்கே குளிப்பது என்று நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஏற்கனவே இந்த தத்துவார்த்த மொழியை மக்களிடம் சொல்லியிருக்கிறார். அதுதான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. இன்றைக்கு பிரதமரே இப்படி பொய் சொன்னால் நாம் யாரிடம் போய் சொல்லுவது? அருள் கூர்ந்து நம்முடைய தமிழகத்தின் நம்முடைய Semmozhi T V நேயர்களே, நீங்கள் புரிந்து கொண்டு நல்ல முடிவு எடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.